ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக கொலோசெயருக்கு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரம் பதினோராவது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
இவர்கள்மாத்திரம் தேவனுடைய ராஜ்யத்தின்பொருட்டு என் உடன்வேலையாட்களாயிருந்து எனக்கு ஆறுதல் செய்து வந்தார்கள்.
பவுலப்போஸ்தலன் தன்னோடு கூட கிறிஸ்துவின் ஊழியத்தின் பொருட்டு இணைந்திருந்த சிலரை குறிப்பிட்டு, இவர்கள்மாத்திரம் என் உடன் வேலையாட்களாயிருந்து எனக்கு ஆறுதல் செய்து வந்தவர்கள் என்று குறிப்பிட்டு சொல்லுகின்றார். நம்முடைய வேலைகளோ படிப்புகளோ வாழ்க்கை சார்ந்த எந்த காரியங்களையோ நாம் எடுத்துக்கொண்டாலும் பல பேரோடு நாம் பழகுகிறோம். சிலரோடு சேர்ந்து பணியாற்றவும் செயல்படவும் வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகும். இப்படிப்பட்ட நேரங்களில் பல கஷ்டங்களும் நெருக்கங்களும் சோதனைகளும் நம்முடைய வாழ்க்கையில் வந்து சம்பவிக்கும். இந்த நேரங்களிலெல்லாம் நாம் ஒருவருக்கொருவர் ஆறுதல் உண்டாக்குகிறவர்களாய் காணப்பட வேண்டும். சிலர் விரோதங்களினாலும் வைராக்கியங்களினாலும் பிறருக்கு தீமை செய்கிறவர்களாகவோ தீமைக்கு காரணமாகிறவர்களாகவும் காணப்படுவார்கள். ஆனால் அப்படி இருக்கிறது தேவனுடைய விருப்பம் அல்ல. துன்பப்படுகிற ஒரு மனுஷனுக்கு நாம் ஆறுதலாக காணப்பட வேண்டும். வேதனையோடும் துக்கத்தோடும் இருக்கிற மனுஷன் நம்முடைய வார்த்தைகளால் தேற்றப்பட வேண்டும். அவர்களை காயப்படுத்தவோ மீண்டும் குற்றப்படுத்தவோ முனைவது தவறான காரியமாக இருக்கின்றது. நம்முடைய வார்த்தைகளும் நம்முடைய செயல்களும் நம்முடைய நடவடிக்கைகள் எல்லாம் ஒருவரையும் வேதனைப்படுத்தக்கூடாது. ஒருவருக்கும் இடையூறோ இடரலோ உண்டாகிறதற்கு ஏதுவாகவும் இருக்கக்கூடாது. எப்போதும் பிறர் சந்தோஷப்படுகிறதற்கும் சமாதானத்தோடு வாழுகிறதற்கும் ஏற்றவைகள் நம்மிடத்திலிருந்து புறப்பட வேண்டும். இது தேவனுடைய ஒரு பண்பாகவும் இருக்கின்றது. கர்த்தரை பாருங்கள், அவர் யாரையும் துக்கப்படுத்துகிறதில்லை. இயேசு எந்த மனுஷனையும் வேதனைப்படுத்தவில்லை. இயேசுவால் யாருக்கும் எந்த தீங்கும் உண்டானதும் இல்லை. ஆகவே தேவனைப் போலவும் இயேசுவை போலவும் உள்ள பண்பு நலன்கள் நம்மிடத்திலே இருக்கட்டும். நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய செயல்கள், நம்முடைய நடவடிக்கைகள் எல்லாம் பிறருக்கு ஆறுதலாகவும் தேறுதலாகவும் இருக்கிறதற்கு கர்த்தர் நமக்கு நல்ல உள்ளத்தை தரட்டும். இந்த காலை வேளையிலே அதற்காக ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்மை நடத்துவாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுடைய அனுதின வாழ்க்கையில் நாங்கள் யாரோடெல்லாம் பழகுகிறோமோ அவர்களுக்கெல்லாம் நாங்கள் ஒரு சந்தோஷமாய், மகிழ்ச்சியாய், ஆறுதலாய், சமாதானமாய், நன்மைக்கு ஏதுவாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். எங்களுடைய செயல்பாடுகள் ஒருபோதும் பிறருக்கு வேதனைகளோ துக்கத்தையோ உண்டாக்குகிறதற்கு இடம் கொடாதபடி நாங்கள் ஜாக்கிரதையாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.